ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஆவணி கடைசி வியாழனில் இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. உனது கனவானது நாளைய விடியலில் நனவாகப் போகிறது. உனது எண்ணங்களும் விருப்பங்களும் கோரிக்கைகளும் நிறைவேறப் போகிறது. அன்பின் பரிமாற்றங்களோடு உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. உன்னை வெறுத்தவர்களும் ஒதுக்கியவர்களும் உன்னை தேடி வரப்போகிறார்கள் உன் அன்பினால். உன் இல்லத்தில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நாளை ஆவணி வியாழனில் உனக்கு ஓர் திருப்பம் ஏற்பட போகிறது, கிடைக்கப் போகிறது. இதனால் உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. அப்புறம் என்ன தங்கமே, உன் வாழ்க்கை விரும்பியபடி நடக்கப் போகிறது. என்னிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய நபருடன் உனக்கு திருமணம் நடக்கப் போகிறது. உன்னை நேசித்த உறவு, நேசித்து பின் விலகிய உறவு உன்னை உணர்ந்து உன்னிடம் சேர வரப்போகிறார்கள். இனி நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். துன்பத்தின் பிடியில் சிக்கி இருந்தாய், சிக்கலில் சிக்கி இருந்தாய், துயரத்தில். உன்னுடன் நான் இனி இருக்கப் போவதால் உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் வந்து உன்னை பாதுகாத்து உனக்கு வழி நடத்த வந்து விட்டேன். நாளை வியாழன் விடியல் என் பிள்ளைக்கு அருமையான விடியல். நீ இனி இன்பங்களை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். அதை அனுபவிக்க தயாராக மகிழ்ச்சியோடு காத்திரு. உனக்கான என் அற்புதங்கள் வந்து கொண்டே இருக்கும். இழந்ததையெல்லாம் பெற்று விடுவாய். உன் மனம் தேடும் உறவு உன்னை வந்து சேர்ந்துவிடும். நேர்மறை எண்ணத்தோடு இருப்பாய். முழுவதுமாகவே எதிர்மறை எண்ணம் உன்னுள் இனி இருக்கவே இருக்காது. நம்புவாய், நம்பிக்கையோடு இருப்பாய். உன் வாழ்க்கையே இனி நம்பிக்கையோடு தான் இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது என்றாலே இரட்டிப்பு மகிழ்ச்சி வருவதற்கான அறிகுறிதான் இது. ஆம் தங்கமே, நாளை கடைசி வியாழனில் இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. சந்தோஷம்தானே? மகிழ்ச்சியை தரச் செய்யப் போகிறேன். நீ விரும்பிய மன வாழ்க்கை உன் மனதுக்கு பிடித்தவரோடு நடைபெறப் போகிறது. உன் சாயின் பரிபூர்ண அருளாசியோடு நல்லதே நடக்கப் போகிறது. உனக்கான நேரத்தை உருவாக்கி கொண்டதால் தான் நாளைய விடியல் நன்மையாக இருக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை அமைந்துவிடும். என் மனம் உன் பக்தியால் குளிர்ந்துள்ளது. உனக்கு என்னுடைய பரிபூர்ண ஆசிகளை முழுவதுமாக தந்து விடுகிறேன். நாளை முதல் நீ அற்புதங்களை மட்டும்தான் காணப்போகிறாய். உன் வாழ்க்கையை உயர்த்த நான் இப்போதே வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் ஒளிந்துள்ள இருளை போக்க நாளை பார் எப்படிப்பட்ட பிரகாசம் வெளிச்சம் உன் வீட்டில் கிடைக்கப் போகிறது என்று. உன் வீட்டில் எரியும் தீப ஒளி உன் வாழ்க்கையை பிரகாசிக்கச் செய்யப் போகிறது. நாளை எழுந்ததும் இந்த சாயிக்கு ஒரு விளக்கேற்று. அந்த ஒளியில் நான் தருவேன். நான் தெரியும் வேளையில் உன் வீட்டில் நல்லது நடக்கும். நல்லது நடக்கும் என்றால் ஒரு மகிழ்ச்சி அல்ல, இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. இனி பார், நீ அனைத்தையும் முடிக்க முடியாததை கூட நீ முடித்து விடுவாய். சீக்கிரமே எல்லாம் சரியாய்விடும். அமைதியோடு பொறுமையோடு நம்பிக்கையோடு இருந்து விடுவாய். இன்னும் என்னவெல்லாம் நடக்குதோ அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. புரிய வேண்டிய நேரத்தில் உனக்கு எல்லாமே தெரிய வரும். எனக்கு மட்டும் ஏன் சாயப்பா இத்தனை கஷ்டங்களை தந்துள்ளீர்கள்? பலவித பிரச்சனைகளை சூழ்ந்து கொள்ள வைத்துள்ளீர்கள். இரவு முழுவதும் நான் தூக்கமில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறேன், அழுது கொண்டிருக்கிறேன், புலம்பிக் கொண்டிருக்கிறேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் சாயப்பா என்று ஒவ்வொரு நாள் இரவிலும் அழுதாய். இதற்கு விடிவே இல்லையா என்ற ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொண்டாய். சில சமயங்களில் கூட உனக்கு அப்படித்தான் இருந்திருக்கும். ஏன் தான் இருக்கிறோம் என்று யோசித்து கொண்டிருந்தாய். அப்படியெல்லாம் நினைக்காதே. உன் மனவேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தந்துவிட்டது, தேவையில்லாத முடிவை தந்துவிட்டது. தேவையில்லாததை முதலில் யோசிக்கச் செய்கிறாய். உன் குறைகளையே நீ அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கிறாய். சொல்ல முடியாமலும் தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்காக யாரும் இல்லை, புரிந்து கொள்பவரும் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். ஏன் தங்கமே, ஆதங்கம் வேண்டாம். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் அப்பா நான் தான் இருக்கிறேனே. தாங்க முடியாத கஷ்டங்களை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே கிடையாது. தன் பிள்ளை நிர்கதியாக அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வார்களா சொல் பார்க்கலாம். உன்னோடு சேர்ந்து உன்னில் இருக்கும் நானும் அழுகிறேனே. தைரியமாக எழு, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். நீ வாழ்ந்து விடுவாய். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பது மட்டும் பாக்கியம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது உண்மையா? யோசித்துப்பார், அது உண்மை அல்ல. பாவங்கள் நீங்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலி ஆவார்கள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரும். எனவே நீ தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி எப்போது என்னிடம் வழிபடுகிறாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீயும் நல்ல வாழ்க்கையை பெறுவாய். விரோதங்களை விட்டுவிடு, வீண் வாதங்களை தவிர்த்து விடு. உன்னால் முடிந்த நன்மையை மற்றவர்களுக்கு செய். உன்னால் முடிந்த நன்மையை என்றுதான் சொல்கிறேன். முடியாததை செய்ய வேண்டாம், புலம்பவும் வேண்டாம்.
உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ செய்யும் நன்மை உன்னை காப்பாற்றும். நான் சொல்வதை கேள். தீங்குக்கு தீங்கு செய்யலாம் என்பதை மட்டும் தவிர்த்து விடு. வேண்டாம். அவருக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்று, அவர்கள் தீங்கு செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடு, அல்லது விலகிவிடு, அல்லது சிரித்து மௌனமாக உனக்கு என்ன தோன்றுகிறதோ நல்ல செயலாக அதை மட்டும் செய். அவச்சொற்கள் அந்த இடத்தில் வேண்டாம். நெருப்பு என்றால் வாய் சுட்டுவிடுமா என்ன? அவர்கள் உன்னை பற்றி புறம் பேசினால் அதற்காக கவலைப்படக்கூடாது. என் பிள்ளையாகிய உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த பாவச் செயல்கள் வினை செய்தவர்களிடையே போய் சேர்ந்துவிடும். நீ அமைதியாக மட்டும் இரு. இதனால் நீ தாழ்ந்து போகவே மாட்டாய். நீ என் பிள்ளை, என் செல்ல பிள்ளை, என் அன்பு பிள்ளை, அறிவு பிள்ளை. இந்த சாயின் அறிவுரை மட்டும் கேட்பது மட்டும் கூடாது, அதை நடைமுறைப்படுத்தணும். உன் கர்ம வினைகளை அழித்து உனக்காக உதவி விடுவேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நாளை இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நம் சாயப்பா இருக்கிறார், நமக்கு செய்வார் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கணும். அப்போதுதான் நீ சாயின் பிள்ளை, உண்மையான பிள்ளை. அந்த நம்பிக்கையே உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்படி செய்துவிடும். இனி பார், உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள்லாம் மாறி சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதுவும் இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி கேட்டு உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. நாளைய விடியலுக்காக காத்திரு. இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.